வாங்கி தரல அப்படின்னு. குட்டி குஞ்சானுங்க வந்து ரொம்ப ஓவரா பண்றானுங்கல்ல. கிரிஞ்சே பூமரு, டெக்னாலஜில வேற லெவல்ல போயிட்டு இருக்கான், நீ என்ன அந்த ஆதி காலத்துலயே பேசிக்கிட்டு இருக்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ், day one இது சொதப்புறனே. சரி ஓகே பரவாயில்ல. கிட்டத்தட்ட பல மாசம் ஆயிடுச்சு. எஸ், இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா, காலைல ரெண்டு நியூஸ் பார்த்தேங்க. ரெண்டுமே நம்ம ஃபேஸ்புக் ஃப்ரெண்டோட லிஸ்ட்ல இருந்தது தான். ஒன்று பைக் ஆக்சிடென்ட்டு, இன்னொன்று வந்து பக்கத்துட்டு பையன் பைக் வாங்கி தரல அப்படின்னு. எப்படி சொல்கிறது எனக்கு தெரில, அதுதான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க போகலாம். ஆக்சுவலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற அந்த இது போட தோணலை. ஏன் அப்படின்னா இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா, பேச வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பாக இதுக்கெல்லாம் காரணம் எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா ஒரு பிள்ளையோட வளர்ப்பு அப்படின்னு தான். ஏன்னா ஒரு பைக் வாங்கி தரல, இந்த நம்ம யாரு தங்க மீன்கள் படத்துல வந்து சொல்லியிருப்பார்ல, எங்க அம்மா இன்னைக்கு நைட்டு பூரி சொல்றாங்களாம், ஸோ நாளைக்கு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு. அந்த மாதிரி உண்மையில் நடந்திருக்கு. அந்த நியூஸ் நம்ம பார்த்துருக்கோம். வீட்டில் அம்மா தனக்கு பிடிச்ச சமைக்கலை, பிடிச்சதை வாங்கி தரல அப்படின்னு. இந்த குட்டி குஞ்சானுங்க வந்து ரொம்ப ஓவரா பண்றானுங்கல்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நீ டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு ரொம்ப வளர்ந்துருச்சுன்னு நம்ம ஒரு விஷயத்தை அவங்க கையில் கொடுக்குறோம்ல. இப்போ நான் எதில் எடுத்துக்கிட்டோம்னா அதுதான், அந்த ஃபோனை கையில் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஒரு விஷயம் பண்ண சொல்கிறோம். என்னன்னா, நான் இங்கிட்டு என் வேலையை பார்க்குறேன், நீ உன் வேலையை பாருன்ற மாதிரி அதுகளும் தேய்ச்சிக்கிட்டே இருக்கு, ட்ருக்கு ட்ருக்கு ட்ருக்குன்னு. அப்போ அது மைண்டில் என்ன வருதுன்னா, அந்த டோபமைன் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லை, ஃபுல்லாக தெரில. ஸோ அது அதிகமாக சுரக்குது. அவங்க ஒரு அதீத ஹாப்பினஸ், ஒரு என்ன சொல்கிறது, டோப் அடித்த மாதிரி ஒரு ஹைப்பரான சுச்சுவேஷன் வர்றாங்க. ஸோ ரெண்டு வயசு மூணு வயசுலேயே அவங்க பார்க்கக்கூடாத வீடியோக்கள்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கும்போது எயிட்டீன் ப்ளஸ்ஸை வந்து ஹைட் பண்ணிட்டு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஹைட் பண்ணீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு என்ன வரணுமோ அதை மட்டும்தான் யூடியூப்பில் காட்டுவான். ஆனால் நீங்கள் எத்தனை பேர் இப்படி பண்ணுறீங்க? அஃப்கோர்ஸ் என் ஃபோன்லேயும் அது இல்லை. ஆனால் நான் என் பொண்ணுகிட்ட கொடுத்ததே கிடையாது. அவள் என்னைக்காவது என் ஃபோனில் இது பண்ண ஆரம்பித்தா அப்படின்னா அவன்கிட்ட சொல்லும் போது வார்த்தை, பாப்பா அப்பா என்ன சொல்லியிருக்கேன், கண்ணு போயிடும், கை போயிடும். அவட அப்படியே வேற டைமென்ஷனில் இந்த கார்ட்போர்ட்ஸ் இந்த மாதிரி தான் கொடுத்து அவளை கிரியேட்டரா என்ன சொல்றது, என்ன மாதிரி வீடியோ போடுற மாதிரி அவளையுமே வீடியோவில் பேச வைக்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணி தவிர்த்து அவள் கையில் கொடுத்து தள்ளிக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னதே கிடையாது. Including my wife. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே ஆரம்பிக்கிற ஒரு எதிர்வினை தாங்க அவங்கள அப்படியே படிப்படியாக வளர்கிற ஒவ்வொரு பசங்களுமே இன்னைக்கு தனக்கு ஃபோன் வாங்கி தரல, தனக்கு பைக் வாங்கி தரல, இதில் குறிப்பாக நீயா நானா மாதிரி ஷோலலாம் பார்க்கும்போது ரொம்பவே எனக்கு பகீர்னு இருக்குங்க. அப்பா வந்து கொளுத்து வேலை கூலி வேலைக்கு போகிறாங்க, அம்மாவும் கூலி வேலைக்கு போகிறாங்க. மாத சம்பளம் பார்த்தா அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் தான் ஒரு ரெண்டு பேர் சேர்த்து. ஆனால் லோன் போட்டு பையனுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு பைக்கு. ஏன்னா அது வாங்கி கொடுத்தா தான் அவன் இருப்பேன்றான். அந்த பையன் சொல்கிறான், ஏப்பா இது ஒன்று தப்பா தெரியல, நீ என்ன கொடுக்கணும் சார்? அது பார்த்த ஒரு ஹாப்பினஸ் வருது இல்லை சார். அதுதான் சார் நம்ம ஜென்ரேஷனில் இன்க்ளூடிங் மீ, அப்பாட்ட ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கே அவ்வளோ யோசிப்போம், அவ்வளோ கதறி கதறி அழுவோம். அப்புறம் அந்த சைக்கிள் வாங்க நம்மளே ஒரு ரூபாயா டெய்லி அந்த ஸ்நாக்ஸுக்கு தர்ற காசை சேர்த்து வைப்போம். சேர்த்து வச்சு அந்த காசும் பத்தாம அப்புறம் அப்பாட்ட கெஞ்சி அம்மாட்ட கெஞ்சி அத்தை மாமா சித்தி சித்தப்பான்னு எத்தனை பேர் இது கேட்கும்போது லைட்டாக கண்ணு கலங்கும். எஸ், இந்த மாதிரி பண்ணால் எல்லாருக்குமே தெரியும் அந்த ஒரு சைக்கிள் அறநூறுவாயோ எண்ணூறுவாயோ ஆயிரம் ரூபாயோ. ஆனால் எனக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பைக்கு ஈஸியாக லோனில் வாங்கி கொடு, இல்லை செத்துருவேன். அவன் வச்சிருக்கான், அவன் மேலே சீன் போடுறான், அவமானமாக இருக்கு. இதெல்லாம் ஆரம்பிக்கிறத அந்த சின்ன வயசுல நீங்கள் கொடுத்து வரைக்கீங்களா அதுல தான். ஸோ சின்ன வயசுல என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்க நீங்கள் வேலை பார்க்குற இடத்த கூட்டி போங்க, உங்கள் அப்பா எப்படிலாம் வேலை பார்க்குறான்னு காட்டுங்க. இல்லையா டே மவனே நீ இவ்வளோ பெரிய ஆசைப்படுற, அந்த அளவுக்கு போனால் இன்னும் உழைக்கணும்டா, ஸோ இப்போதைக்கு இதை வாங்கிக்க, அந்த ஒரு மென்டாலிட்டியை உருவாக்கணும். அது பெத்தவங்களாடா உங்க கையில், அதாவது நம்ம கையில தான் இருக்கு. நைன்டிஸ் கிட்ஸ் ஆனால் நம்ம கையில தான் இருக்கு. என்னப்பா பொசுக்குன்னு எங்க மேல பழிய போடுற, நாங்கள் மட்டும் என்ன வேணும்னா பண்றோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா நம்ம அம்மா அப்பாக்கள் நமக்கு ஒன்று ஒன்று வேணும்னு அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணாங்க. அன்னைக்கு நமக்கு இருந்த ஃப்ரீடம் வந்து நம்ம எங்கே போனாலும் இந்த நேரத்துக்குள்ள வீட்டுக்கு வாடா அப்படின்னா வந்திருப்போம். வரலன்னா பிச்சு பின்னி எடுத்துருவாங்க. டீச்சர்ஸுமே தான், இந்த எக்ஸாமுக்கு நீ படிக்கலையா, அசைன்மெண்ட் முடிக்கலையா, இந்த வேலையை நீ பண்ணலையா, பிரிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு பயம் இருக்கும். டிசிப்ளின் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பயங்கரமாக பயம் இருக்கும். ஒழுக்கமாக இருந்தால் தான் முன்னேற முடியும் அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம், அதெல்லாம் கிரிஞ்சே பூமரே, ஆ ஏ நம்ம பிள்ளை அவ்வளோ ஜாலியாக இருக்குப்பா, அவன் டெக்னாலஜியில் வேறு லெவலில் போயிட்டு இருக்கான், நீ என்ன அந்த ஆதி காலத்துலேயே பேசிக்கிட்டு இருக்க இப்படின்னு ஏன்ட்டே சொன்னவங்களே இருக்காங்க. பல கல்யாண வீடுகளில், நிச்சயத்த வீடுகளில், எவ்வளோ ஃபங்க்ஷனில், எவ்வளோ ட்ரெயினில், பஸ்ஸில், எங்கே நான் பார்த்தாலும் சொல்கிறது இதுதான், தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்க கையில் ஃபோனை கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பொம்மைகளை கொடுங்க, நீங்கள் விளையாடுங்க கூட சேர்ந்து, உங்கள் டயத்தை அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கூட சம் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நானும் அரசியும் பேய் படம் பார்க்குறது.
அதுவுமே சில பேர் கேட்பீங்க, ஏன் இந்த வயசில் பேய் படம் பார்த்தா பயப்பட மாட்டாங்களான்னு. நான் அதுக்காக தான் அவள் பேய் படத்தை பார்த்து எப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறா அப்படின்ற வீடியோவுக்கு நான் போட்டிருக்கேன். ஏன்னா நாம் அவங்க மனசில் எந்த மாதிரியான விஷயங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவான நாம தான் முதல் ஹீரோ ஹீரோயின். இன்றைக்குமே நான் மறக்க முடியாது. மகாராஜா படங்கள் சரி, கல்கி படமாக இருக்கட்டும், அவள் என் கூட போட்ட எல்லா வீடியோ நான் போட்டிருப்பேன். ஸோ யார் என்ன சொன்னாலும் இந்த வீடியோ வந்து வியூஸ்க்காக காசுக்காக அப்படின்னு எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்து இவன் சொல்கிற சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராச்சும் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க, அனுப்புங்க. ஏன்னா முளையிலேயே கிள்னாதான் வளரும்போது நல்லா ஆரோக்கியமாக வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அதுதான் நான் முத முதல்ல சொன்னேன்ல, பக்கத்துட்டு பையன் பைக் வாங்கி தரலன்னு இறந்து போனான். ரேஸ் விட்டு புது பைக் வாங்கி கொடுத்த அம்மா அப்பா, ஆசாசியாக புது பைக் வாங்கி கொடுத்த அம்மா அப்பா முன்னாடியே பையன் ரேஸு ஓட்டி ரேஸில் வேகமாக போய் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டான். அதிகமாக வர காரணமே அதுதான். இந்த வீடியோ கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும், ஆனால் வேறு வழி இல்லையே. ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்குறோம்னு ஆசைப்படுறோம், அது இந்த வழியில தான் கொடுத்தாகணும். ஏன்னா தங் ஃபஸ்ட்டு சொன்ன தங்க மீன்கள் மாதிரி தான் இன்றைக்கி வளர்கிற நம்ம நம்மளே நம்ம அப்பா அம்மா அப்பாவுக்கு தங்க மீன்கள்னா, நமக்கு பிறக்க போகிற குழந்தைங்க, நமக்கு பிறந்த குழந்தைங்க நமக்கு வைர மீன்கள் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வைரங்கள் எப்படி வளரணும், எப்படி அறுக்கப்படணும், எப்படி மோல்டு பண்ணப்படணும் அப்படின்றது பெற்றவங்களான நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா பிடிச்சிருக்கிறத விட புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நாலு பேருக்கு அனுப்புங்க, அவங்களும் புரியட்டும். நமக்கான அடுத்த ஜென்ரேஷனை ஒரு ஹெல்த்தியான ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜென்ரேஷனாக உருவாக்கும். ஏன்னா ஆகுனா சைனா, ஜப்பான் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பட் ஆனால் நாம் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிற பல பேரியர்ஸ் இருக்குது. அது மறைமுகமான பேரியர்ஸ், அதெல்லாம் இன்னொன்று வீடியோவில் சொல்கிறேன். அதெல்லாம் உடைக்கணும் அப்படின்னா ஒரு பிள்ளையோட வளர்ப்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். ஸோ முடிச்சுக்கிறேன் வீடியோவை. நன்றி.